குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை மூணு இருபத்தி ரெண்டு மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி நாலு மணி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. அதிகாலையில் ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி வரை சித்த யோகமும், அதற்கு பின்பாக காலை பத்து நாற்பத்தி நான்கு மணி வரை மரண யோகமும், அதற்கு பின்பாக அமிர்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலை பத்து நாற்பத்தி நான்கு மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். துலாமில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். இன்றைய திதியில என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். வாஸ்து சம்பந்தப்பட்ட காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அக்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது குறித்த காரியங்கள், இந்த மாதிரியான விஷயங்களையும் இன்றைய தினத்துல தொடங்கலாம். மதம் சம்பந்தமான சடங்கு ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபடுவதற்கும் உகந்த திதியாக இன்றைய தினம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார்.
இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மாமனாருக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகளை எல்லாமே வெற்றி கொள்ளும் திறன் திறன் மிகுந்த நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய திறமைகளால நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவுல அதிகப்படியான தைரியங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் துணிவாக செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு தேவைக்காக இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சிறிய அளவிலான பயணங்கள் போகிறத போகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதுல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் நன்மைகள், லாபங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பு சார்ந்த விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல இனிய சூழல்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது இனிமையான, மேன்மையான, நல்லா யோசிச்சு பேசக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிர்பார்த்த பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால மனமகிழ்ச்சி இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப நபர்கள் மற்றும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சில கலைகள் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வங்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும்.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்களால் ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, அதிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யறதுக்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய முகப்பொலிவுகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வசீகரமான முகத்தோற்றம் இருக்கும். எல்லாரையும் கவரக்கூடிய முகத்தோற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நாம முன்னிலை வகிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். ரொம்பவும் மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் உயர்வான சிந்தனைகள், ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், அது குறித்த சிந்தனைகள் இதிலெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ரொம்பவும் நல்ல மனிதர் அப்படிங்கிற பெயர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக உள்ளது. தலைமை சார்ந்த விஷயங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். மற்றபடி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள், இதிலெல்லாம் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல சற்று குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள், இது குறித்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏதாவது கடனாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதையெல்லாம் திரும்ப செலுத்தக்கூடிய எண்ணங்கள், அது குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. எதிர்பார்த்த லாப நிலைகள், ஆதரவுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நண்பர்கள் வழியில, உறவு முறைகள் வழியில ஏதாவது ஒரு ஆதரவுகளை எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் உல்லாசமான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுல அதிகப்படியான ஆசைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கும். சித்தப்பா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மற்றபடி மிகவும் உயர்வான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த லாபங்கள், எதிர்பார்த்த நன்மைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவனங்கள் அவசியம். அதிகப்படியான ஆசைகளால தேவையில்லாத இழப்புகள், பிரச்சனைகள் வரலாம். இதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதிலெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் வரலாம். உங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை எல்லாம் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பயன்படுத்த வேண்டிய நிறம் இன்றைய தினத்தில் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பொருளாதாரம் சம்பந்தமான துறைகள், வங்கி சம்பந்தமான துறைகள், இந்த மாதிரியான துறைகள்ல புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கற்பித்தல் சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பணியிடங்கள்ல ரொம்பவும் மேன்மையான நபராக நடந்து கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயங்களையும் ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுடைய நல்ல திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தலைமை தாங்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களோடு பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு உங்களால ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வேலை ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முயற்சிகள் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. அதிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன விஷயங்களையும் திரும்பவும் எடுத்து முயற்சிகள் செய்து பாருங்க. அதுவும் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். அது மட்டும் இல்லாம பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், புதிதாக அறிமுகமாகிறதுக்கான அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல உயரிய நாட்டங்கள் இருக்கும். ஆன்மீக விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட பதவிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஆன்மீக பயணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மனதளவுல இன்றைய தினத்துல தான தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. உதவக்கூடிய நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், இல்லைன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள், இல்லைன்னா அங்கே போய் வேலை செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்துல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்களின் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள், எதிர்பார்த்த நன்மைகள், பதவி உயர்வு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விஷாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. மனதளவுல தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் வரலாம். இதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதிதான காரியங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. ஏதேனும் ஒரு வகையில ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவினங்கள் இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.
இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது குறித்து உங்களுடைய வீட்டில் பேசுறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகளோடு பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல மனதளவுல தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் வரலாம். அதிலெல்லாம் மிகுந்த கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல நிதான நிலைகள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்ல பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை சரியாக பயன்படுத்தி செல்ல வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்களோடு நல்ல இணக்கங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பிஸ்னஸ் சம்பந்தமான துறைகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இதிலும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் ஈடுபாடுகளும் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வரன் சம்பந்தமான விஷயங்கள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள், இந்த மாதிரி உங்களுடைய தேவை ரீதியிலான முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களால உங்களுடைய நண்பர்கள், பிள்ளைகள் இவங்க எல்லாம் அதிக நன்மையை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு செலவுகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுக்கு ஏதேனும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள், இதில் கவன நிலைகள் அவசியம். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவன நிலைகள் அவசியம். அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்திலையும் மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இதிலெல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது உயர்வான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கற்பனை திறன்கள், கற்பனை வளம், கவிதை எழுதுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சொத்து சேர்க்கைக்கான மிகுந்த நல்ல விஷயங்களை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கும். நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பெரியோர்களுடைய ஆலோசனைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் எதிர்பார்த்த வழியில சொத்துகள் வரக்கூடிய ஒரு தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இரண்டு மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.